أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: وجنة عرضها لأهل السماء والأرض، أو كما قال الله تعالى في القرآن الكريم. اللهم صل على سيدنا محمد شرف الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் உனக்கு உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கணித்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல தஆலா சொர்க்கத்தை பற்றி ஜன்னத்துன் அருளுஹா அருளி சமாய் வந்தார்கள். சொர்க்கத்தினுடைய அகலம் இருக்கின்றதே, அது வானம் பூமியை விட மிகவும் பெரியது என்று அல்லாஹு ஜல்ல அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்றாவது 10 நாட்கள்ல அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் நரக விடுதலையை கேளுங்கள், சொர்க்கத்தை கேளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில இந்த மூன்றாவது 10 நாட்கள்ல நாம சொர்க்கத்தை அல்லாஹ்கிட்ட அதிகமா கேட்கணும். அந்த சொர்க்கம் எவ்வளவு பெருசு என்று அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் குர்ஆனின் இடத்தில் கேட்டால் அது வானம் பூமியை விட மிக அகலமானது என்று சொல்கிறார். அந்த சொர்க்கத்துக்குள்ள என்ன இருக்கும், சொர்க்கத்துக்குள்ள என்ன இருக்கும் என்று கேட்டால் நபிநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் சொர்க்கத்தை பற்றி விவரித்து கேட்டிராத, எந்த மூளையும் சிந்தித்திராத வகையில் மிக பிரம்மாண்டமாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்குமா சொர்க்கத்துல? ஒரு கேள்வி. நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்குமா? நம்ம கேட்கறதெல்லாம் நம்ம அம்மாவே செஞ்சு கொடுக்குதே, நம்ம கேட்கறதெல்லாம் நம்ம மனைவியே செஞ்சு கொடுக்குறானே, நம்ம கேட்கறதெல்லாம் ஒரு ஹோட்டல்ல போய் கேட்டனாக்க எடுத்து கொடுத்துட்றானே, நம்ம கேட்கறதெல்லாம் ஒரு துணி கடையில போய் கேட்டா கொடுத்துட்றானே, நம்ம கேட்கறதெல்லாம் இங்கேயே கிடைக்குதுங்கிற போது அது எப்படி இங்க இருக்கிற மாதிரி அங்க இருந்தா சொர்க்கம் இல்லையே. ஆனா பெருமானார் என்ன சொல்றாங்க, நீ சிந்திச்சு கூட இருக்க மாட்ட, நீ யாரும் சொல்லி கேட்டு கூட இருக்க மாட்ட, பார்த்தே இருக்க மாட்ட, அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் சொர்க்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ஆகவே சொர்க்கங்கிறது மிக விசாலமானது. ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அந்த ஹதீஸ அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்குமா, ஒரே ஒரு மரம் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய சொர்க்கத்திலயும் மரம் இருக்கும். அந்த மரத்தினுடைய நிழல் இருக்குது இல்லையா, நல்ல பயிற்சி கொடுக்கப்பட்ட வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை 100 வருஷம் நிக்காம ஓடிக்கொண்டே இருந்தால் அது எவ்வளவு தூரம் ஓடி முடிக்குமோ அதை விடவும் அதனுடைய நிழல் மிகப்பெரியது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மரத்தினுடைய நிழல் எவ்வளவு பெருசு, 100 வருஷம் குதிரை ஓடினாலும் அந்த நிழலை முடிச்சிருக்காரு, ஓடி முடிச்சிருக்காரு. இந்த மரத்தினுடைய நிழல் நமக்கு எப்படி கிடைக்குது? வெறும் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா போதும், நமக்கு ஒரு மரம். ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா போதும், நமக்கு அங்க ஒரு மரம். ஒரே ஒரு அல்லாஹ் அக்பர் சொன்னா போதும், நமக்கு அங்க ஒரு மரம். இப்ப நான் 3 சொன்னேன், எனக்கு 3 மரம் அங்க நடப்பட்டுருச்சு. சரிங்களா? அந்த மரத்துடைய நிழல் அவ்வளவு மிகப்பெரியது அப்படின்னா, அதாவது மரத்தினுடைய நிழல் என்பது ஒரு வீட்டுக்கு வெளியில ஒரு மரம் வைப்போம், அப்படிதானே? நம்ம வீட்டுக்கு பின்னால ஒரு முருங்கை மரம் வைப்போம், அப்படிதானே?
5, 4,
உங்க வீட்டுக்கு முன்னால ஒரு வேப்ப மரம் வைப்போம். வெயில் காலத்துல ஓய்வு எடுப்பதற்காக அந்த மரத்தினுடைய நிழல்ல வந்து உட்கார்ந்துருக்கும். அதுதான் நம்ம வழக்கம். வீடு பெருசா இருக்கும், மரத்தினுடைய நிழல் மரம் சின்னதா இருக்கும். நமக்கான சொர்க்கத்துல இருக்கக்கூடிய நிழலும் அந்த மரம் மாதிரிதான், அந்த சொர்க்கம் மாதிரிதான். நம்ம வீடு சொர்க்கத்துல மிக பிரம்மாண்டமா இருக்கும். அதுல இருக்கக்கூடிய ஒரு சில மரங்கள் அதனுடைய நிழலே 100 வருடங்கள் ஓடினாலும் முடியாது என்றால் நம்முடைய சொர்க்கம் எவ்வளவு பெருசா இருக்கும். புகாரில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு எல்லாருமே போயிடுவாங்களாம், நரகத்துல யாருமே ஆள் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஒரே ஒரு ஆளு மட்டும் எங்கேயோ கிடப்பான். எங்க கிடக்குறான்னு நரகத்துல இருக்கக்கூடிய காவலாளிகளுக்கு தெரியாது. ஒரு ஆளு மட்டும் எங்கேயோ இருந்துகிட்டு கத்துவான், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ், யா அல்லாஹ், என்ன மட்டும் எப்படியாவது காப்பாத்துறான். ஒருத்தன் கத்திட்டு கிடப்பான். அந்த குரலை அந்த நரகத்துடைய காவலாளிகள் கேட்பார்கள். ஆனா எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியாது. நான் சொன்னேன்ல, ஒரு நரகம் 10 அடுக்கு இருள்கள்ல நெருப்புகளுக்குள்ள கிடப்பான். அந்த மாதிரி கிடந்தா யாருக்கா தெரியுமா? தெரியாது. ஹமாசுகளுடைய பலஸ்தீன் ஹமாசுகளுடைய பதுங்கு குழிக்குள்ள இருந்துகிட்டாங்க, யாருக்கா தெரியுதா? உலகத்தினுடைய அத்தனை கண்களையும் மறைச்சிடறான் இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தன் கிடக்குறாங்க நரகத்துக்குள்ள. அப்ப மலக்குமார்களை கூப்பிட்டு அல்லாஹ் கேட்பானா, என்னப்பா நரகத்துல கூட எல்லாத்தையும் தூக்கி சொர்க்கத்துல போட்டாச்சா? யாரெல்லாம் எல்லாத்தையும் போட்டாச்சு, ஒரே ஒருத்தன் மட்டும் எங்கேயா இருந்து கத்திட்டு கிடக்கான். ஒன்னதான் புகழ்ந்துகிட்டே இருக்கிறான், ஒன்னதான் தக்பீர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், ஒன்னதான் வந்து என்ன செய்யறான், தக்பீர் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஆனா எங்க இருக்கிறான்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல யாருல. அப்படியா? அப்ப அல்லாஹ் அந்த நரகத்துல எந்த இடத்துல கிடக்காங்கிற அட்ரஸ சொல்லி அனுப்புவான். இந்த இடத்துல இப்படி போய் பாரு, அவன் அங்க கிடக்குறான், அவனை கொண்டுட்டு வா. அவனை போய் கொண்டுட்டு வருவான் வெளியே. அவனை கொண்டு வந்து நரகத்துடைய வாசல்லையே நரகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவனை நிறுத்தி இருந்துருவான்ல. அவன் அங்க வந்து நிறுத்தப்பட்டுடும். அவன் அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருப்பான். இவன் தான் கடைசி ஆசாமி, நரகத்திலிருந்து வெளியே வர ஆசாமி. அவ்வளவு பாவம் பண்ணி இருக்கிறான் அவன். அவன் அவ்வளவு பாவம் பண்ணி இருக்கிறான். காபில் ஹாபில இருந்து வந்த எத்தனை பேருமே உள்ள உள்ளுக்கு போயிட்டாங்க. ஒரே ஒரு ஆசாமி இப்ப கடைசியா வரான். அவனை இழுத்துக்கிட்டு வரும்போது அவனுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். அப்பா, நரகத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைச்சி போச்சு, நம்ம இப்ப சொர்க்கத்துக்கு போக போறோம், சொர்க்கத்துக்கு போக போறோம் அப்படின்னு சந்தோஷமா வருவான். வந்த உடனே நரகத்தினுடைய வாசலை தாண்டும் பொழுது அங்கேயே நிறுத்தி வச்சிருவாங்க. அவன் நரகத்தை எப்படியும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். நரகத்துடைய வாசல்ல நின்று நரகத்தை பார்க்கணும். அவனுக்கு அதான் இப்ப கடைசி கட்ட தண்டனை. அவன் கத்துவான் திரும்ப, யா அல்லாஹ், உன் மேல நம்பிக்கை வச்சு, உன் மேல ஆசை வச்சு சொர்க்கத்துக்கு போக போறோங்கிற நம்பிக்கையோட நான் வெளியே வந்தனே, கடைசியா கொண்டு வந்து திரும்ப எங்க கிடந்தேன்னு அங்கேயே கொண்டு வந்து நிக்க வச்சுட்டீங்க. அதை நான் அனுபவிச்சதை விட பார்க்கறது ரொம்ப வேதனையா இருக்குது யா அல்லாஹ் என்று அவன் புலம்புவான். அல்லாஹ் அதை கண்டுக்க மாட்டான். அவன் பாட்டு கத்திக்கிட்டு கிடப்பான் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கு பிறகு அவன் கத்தும் போது அவன் ஒண்ணு சொல்லுவான். என்ன சொல்லுவான்? யா அல்லாஹ், ஒரே ஒரு வேண்டுகோள், நானு ரொம்ப நாளா இந்த நரகத்தை அனுபவிச்சுட்டேன், இந்த நரகத்தை இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பெரிய கஷ்டமா இருக்குது. ஏன்னா நரகத்துல எப்படி நிக்க வச்சிருக்கானோ அந்த பக்கத்துல இருந்து திரும்ப முடியாது, இப்படி இப்படிலாம் திரும்பி பார்க்கலாம் முடியாது, அப்படியே தான் பார்த்துட்டு இருக்கணும் சில மாதிரி, திரும்பிக்கலாம் முடியாது. என்ன கொஞ்சம் அந்த நரகத்துல பார்க்கறதுல இருந்து என்னை இப்படி திரும்பி வச்சிருவேன், அதுவே எனக்கு பெரும் போதும் என்று அல்லாஹ் தஆலா இடத்தில் கேட்பான். அப்ப அல்லாஹ் தஆலா, இப்னு ஆதம் லஅல்லி இன் அஅதைதுகுஹா சஅல்துனி கைரஹா, நான் உனக்கு இதை கொடுத்த பிறகு வேற எதையும் என்கிட்ட கேட்பியோ? கேட்கக்கூடாது அப்படின்னா நான் திருப்பி வைக்கிறேன் அப்படிமா அல்லாஹ். ஏன்னா இப்ப இவ்வளவு நாளா கேட்கல, நரகத்துல இருந்து விடுதலை கொடுன்னு கேட்டுட்டே இருந்தான். இப்ப வாசல்ல கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு, இப்ப அடுத்தது கேட்கலாம், எனக்கு கொஞ்சம் திருப்பி மட்டும் வச்சிருவேன். கேட்டவொடனே அல்லாஹ் தஆலா சரி கொடுத்துருவான். அவனை திருப்பி நிறுத்தி வைக்கப்பட்டு விடும். அப்படியே அதுப்ப அங்க பார்த்தாக்க முன்னால மரங்கள், செடி கொடிகள், அங்க தூரத்துல சொர்க்கம், அல்லாஹ்வுடைய அரிசு, இப்படியே நிறைய இருக்கும் காட்சிகள். அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அங்க வரக்கூடிய மனிதர்கள், போகக்கூடிய மனிதர்கள், இந்த காட்சிகள், அங்க தண்ணி ஊத்துறது, சாப்பிடுறது, இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சொல் வச்சுக்கிட்டு அப்படியே சந்தோஷமா ரொம்ப வருஷமா நிற்பான். ரொம்ப வருஷமா நின்ற பிறகு யா அல்லாஹ், அங்க தூரத்துல ஒரு மரம் ஒண்ணு தெரியும். இவ்வளவு தூரம் வந்துட்ட, பின்னால அந்த நரகத்தினுடைய நெருப்பு எரிஞ்சு எரிஞ்சு பின்னால புண்ணா கிடக்குறாள். கொஞ்சம் அந்த மரத்தினுடைய நிழல்ல நிக்க வைக்க மாட்டியா நீ என்ன? அவ்வளவு பெரிய நிழல் இருக்குது மரத்துக்கு, இந்த நிறத்துல மரத்தினுடைய நிழல்ல நிக்க வைக்க மாட்டியா என்று அவன் கேட்பான். உடனே அல்லாஹ் தஆலா திரும்ப கேட்பான், இப்னு ஆதம் லஅல்லி இன் அஅதைதுகா சஅல்தனி கைரஹா, இதை கொடுத்தாக்க நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன், நீ முன் ஏற்கனவே நீ சொல்லலையா அப்படின்னு கேட்பான்ல. அப்ப அல்லாஹ் தஆலா அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், நீ கொடுப்பங்கிற நம்பிக்கையில தானே நான் உன்கிட்ட கேட்கிறேன், நீ கொடுப்பேங்கிற நம்பிக்கையில தானே நான் உன்கிட்ட கேட்கிறேன், கொஞ்சம் என் மேல இறுகம் பண்ணி அந்த மரத்துடைய நிழல்ல மட்டும் நிக்க வச்சிருவேன். அப்ப அல்லாஹ் தஆலா அவனை இழுத்து கொண்டு போய் அந்த மரத்துடைய நிழல்ல நிக்க வச்சிருவான். இப்ப நரகம் பின்னால எரிஞ்சுக்கிட்டு இருந்தது, பின்னால புண்ணா கிடந்தது எல்லாம் ஆறி போய் அங்க போய் நிற்பான். அப்படியே சொகுசா மரத்துடைய நிழல்னா என்ன சும்மாவா? வெயில்ல நின்றுட்டு வந்தாதானே நிழலினுடைய அருமை தெரியும் நமக்கு, மரத்தின் நிழலினுடைய அருமை தெரியும். அந்த மாதிரி நெருப்புக்குள்ள கடந்து வந்தவனுக்கு அந்த மரத்தினுடைய நிழல் அருமை எப்படி இருக்கும்? அப்படியே ஜன்னத்து மாதிரி அவன் அனுபவிச்சுட்டு கிடப்பாங்க. அங்க இருந்துட்டு பார்த்தா பக்கத்துல இன்னொரு மரம், மரத்துக்கு அடியில ஒரு மலை, மலையினுடைய நீர் சுனை ஊற்றி கொண்டே இருக்கும். இவன் இங்கேயே நிற்பான். ரொம்ப நாள் ஆயிடும். ஆன பிறகு யா அல்லாஹ், இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுட்ட, அந்த தண்ணி இருக்கிற மரத்து பக்கமா என்னை கொண்டு போய் விட மாட்டியா?
அந்த தண்ணி இருக்கிற மரத்து பக்கமா என்னை கொண்டு போய் விட மாட்டியா? அப்படியே அந்த தண்ணியை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிட்டு அப்படியே நான் காலத்தை ஓட்டிடுவேன் என்று சொல்லுவான். உடனே அல்லாஹ் தஆலா, இப்னு ஆதம் அலம் வாஹிதினி அல்லா தசல்னி கைரஹா, ஏன்ட்ட நீ ஒப்பந்தம் செய்யலையா? இதை தவிர நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட ஒப்பந்தம் செய்யலையா? செஞ்சாங்கன்னா இருக்கட்டாங்கன்னா கொஞ்சம் பார்த்து என் மேல இறக்கப்படு என்று அவன் கேட்பான். உடனே அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அவன் மேல இறக்கப்பட்டு கொண்டுகிட்டு போய் அந்த நீர் சுனை இருக்கக்கூடிய மரத்துக்கு அடியில கொண்டு போய் நிற்க வச்சிருவான். பார்த்தா தண்ணியை குடிச்சுக்கிட்டு அந்த மரத்தோடைய வேலை அனுபவிச்சுக்கிட்டு அப்படியே சொர்க்கத்தினுடைய தண்ணி சும்மா சொல்லணும், அப்படியே அனுபவிச்சுட்டு கிடப்பான். அது சொர்க்கம் அல்ல, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு வழி, வழியில் இருக்கக்கூடியவைகள் இதெல்லாம் அப்படி அனுபவிப்பான். அப்படியே கொஞ்ச நாள் ஓடும். யார் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுட்ட, என்ன நரகத்தினுடைய வாசல்ல நிக்க வச்ச மாதிரி சொர்க்கத்தினுடைய வாசல்ல என்ன நீ நிக்க வைக்க மாட்டியா? நரகத்தினுடைய வாசல்ல நிக்க வச்சிருந்தல்ல ரொம்ப வருஷமா, அந்த சொர்க்கத்தினுடைய வாசல்ல கொண்டு போய் என்ன நிக்க வைக்க மாட்டியா என்று அவன் கேட்பான். திரும்பவும் அல்லாஹ் தஆலா கேட்பான், இப்னு ஆதம் அலம் வாஹிதுனி அல்லா தஸனி கைரஹா, ஏற்கனவே நீ ஒப்பந்தம் செய்யலையா? நான் இதை தவிர வேற எதையும் கேட்க மாட்டேன்னு நீ சொல்லலையா? நான் சொன்னேன் அல்லாஹ், இருக்கட்டும், என்ன செய்யறது, பாக்குறதெல்லாம் அனுபவிக்கணும்னு ஆசைதான் எனக்கு. இப்படி அனுபவிச்சு அனுபவிச்சு தானே நான் நரகத்துல ஒரு நாளா கடந்தேன். இப்ப நீ எனக்கு கண்ணு முன்னால காட்டுறிய, நான் எப்படி இதை அனுபவிக்காம இருக்க முடியும்? அந்த சொர்க்கத்துடைய வாசல்ல கொண்டு போய் நிக்க வச்சிருக்கிறேன். இவனை இழுத்து சென்று சொர்க்கத்தினுடைய வாசலில் நிறுத்தி வைக்கப்படும். அப்படியே சொர்க்கத்தை பார்ப்பான். ஒவ்வொருத்தரும் போகிறது வர்றது சாப்பிடுறது திங்கிறது சந்தோஷமாக இருப்பது பேசிக்கொள்வது சிரித்துக் கொள்வது இதையெல்லாம் கேட்டு மகிழ்வான். அவ்வளவு சந்தோஷமா இருப்பான். ஒரு காலம் ஓடும். பிறகு அவன் யாருல சொர்க்கத்து வாசல் வரையிலும் கொண்டு வந்து விட்டுட்டேன், சொர்க்கத்துல எனக்கு ஒரு கொஞ்சோண்டு இடம் கொடுக்க மாட்டேன் நீ அப்படின்னு கெஞ்சுவான், கதறுவான். அப்பயும் அல்லாஹ் கேட்பான், நான் இதை தவிர வேற எதையும் கேட்க மாட்டேன்னு நீ சொல்லலையா? இப்ப திரும்ப திரும்ப இப்படி பேச்ச மாத்தி பேச்ச மாத்தி பேசுறியப்பா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? மனுஷனே இப்படிதான், பேச்ச மாத்தி பேசுறவன் தான் மனுஷனாவே இருக்கிறான். அதானே இப்ராஹிம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமே 960 வருஷங்கள் முடிஞ்ச பிறகு உயிர் எடுக்கிறதுக்கு மலக்கு வந்துட்டார். வந்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சிட்டாங்க, யா அல்லாஹ், எனக்கு இன்னும் ஒரு 40 வருஷம் இருக்குதே, எனக்கு இன்னும் வருடங்கள் இருக்குது, அதுக்குள்ள நீ ஆள் அனுப்பிட்டியே.
அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, நீங்க தான் ஆலமுல் அருவாள் இருக்கும்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உங்களுடைய ஆயுள்ல இருந்து கொடுத்து விடவில்லையா? அதெல்லாம் வேற, நான் என்னமோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டாங்க, இப்ப அதெல்லாம் வேற, நான் கொடுக்க முடியாது என் வயச என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். பேச்சை மாத்தி பேசுவாங்க. அது சூழ்நிலை வேற, இப்ப உள்ள சூழ்நிலை வேற. இதுதான் இயற்கை. இப்ப வாதா கொடுக்குறான், வங்குறிச்சி கொடுக்குறான், எத்தனை இடங்கள்ல ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பையன் கேட்டுட்டு ஒரு 10,000 ரூபாய் மாசாக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிடுவான். மாசா வந்து பள்ளியாசல் விட்டு வெளியே போனோம்னு அப்படியே சொன்னேன், சூழ்நிலை சரியில்லைங்க, இதுல அப்புறம் பாத்துக்குவோம் அப்படின்னு போறாங்கல்ல, நம்ம பாக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஆளும் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன், என்ன சொர்க்கத்துக்குள்ள தள்ளிவிட மாட்டியா, எனக்கு கொஞ்சோண்டு இடம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்பான். கேட்ட உடனே அது இறுதிக்கு அந்த அழைத்துக்கு துன்யா மிசில மாகா, அவன் சொர்க்கத்துக்குள்ள போன்னு சொல்லி எல்லாம் சொல்லிடுவான். உனக்கு சொர்க்கத்துல ஒரு இடம் கொடுத்துருக்குற, நீ அங்க போய் இருந்துக்க அப்படின்னு சொல்லுவான். அவனை சொர்க்கத்துக்குள்ள இறங்கி இந்த பக்கம் ஓடுவான், குடு குடு குடுன்னு கொஞ்சம் தூரம், அப்புறம் இந்த பக்கம் குடு குடுன்னு கொஞ்சம் தூரம் ஓடுவான். நாலா பக்கமும் ஓடி போயிட்டு வந்து, யாரெல்லாம் சொர்க்கத்துல இடமே இல்லை, சொர்க்கத்துல எனக்கு தங்கறதுக்கு இடமே இல்லை, எல்லா இடத்தையும் எல்லாரும் எடுத்துக்கொண்டார்கள், எனக்கு இடமே இல்லை அப்படின்பா. சொர்க்கத்துல இடம் இல்லாமா? ஏன் காலம் ஃபுல்லா போய் பேசினவன், காலம் ஃபுல்லா எதையும் திருப்தி அடையாதவன், இப்படி ஓடி போயிட்டு அப்படி ஓடி போயிட்டு ஓடியாந்து எதுவுமே இல்லம்மா. உடனே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுக்கு சொல்லுவான், எர்லீக்கு அந்த அழைத்துக்கு துன்யா மிஸ்ர மழகா, வானம் பூமி அளவுக்கு, நீ வாழ்ந்த பூமி அளவுக்கு உனக்கு சொர்க்கத்துல இடம் தர, உனக்கு அது போதுமா அப்படின்னு கேட்பான். எப்படி நம்ம டுமி குப்பத்துல நம்ம ஒரு சின்னதா ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. நம்ம ஒரு தனி வீடு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டிக்கிட்டு வாழ்ந்தோம்னாவே நமக்கு அது சென்னையில பெரிய விஷயமா இருக்கு. அல்லாஹ் இந்த ஆளை பார்த்து என்ன சொல்றான், நீ வாழ்ந்த பூமி அளவுக்கு எத்தனாயிரம் கிலோமீட்டருங்க பூமி, அவ்வளவு பெருசு நான் உனக்கு தரேன்னா யாருக்கு? ஆக கடைசியா போறவனுக்கு. இப்போ முதல்ல போன ஆளு ரெண்டு அது போன ஆளுக்கெல்லாம் அந்த சொர்க்கத்துடைய விசாலம் எவ்வளவு பெரிதாக இருக்கும். இதை கேட்ட உடனே அந்த மனுஷன், யா ரப்பி தஸ்தஹ்சி மின்னி வந்த ரப்புல் ஆலமீன், யா அல்லாஹ் அகிலத்தை படைச்சவன் நீ, என்ன என்ன கேவலப்படுத்துறியா, என்ன கிண்டல் பண்றியா அப்படின்பா. யாரு கடைசியா போற மனுஷனுக்கே பூமி அளவு பெருசுன்னா கொஞ்சம் கேட்கறதுக்கு அசிங்கமா தானே இருக்குது. என்ன என்ன கிண்டல் பண்றியா, அவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. சொன்ன உடனே லனிக்க ரப்புல் ஆலமீன் நல்லா சிரிச்சிருவான், நல்லா சிரிச்சிருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள்.
இது அறிவிக்கக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவங்களும் சிரிச்சாங்க. சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது சஹாபா வேற தாபியங்கள் கேட்டாங்க, நீங்க ஏன் சிரிக்கிறீங்க? இல்ல, இங்க ரசூல்லா சிரிச்சாங்க, அதனால நான் சிரிச்சேன். ரசூல்லா ஏன் சிரிச்சாங்க? அல்லாஹ் சிரிச்சாங்கன்னா நான் சிரிச்சேன். அப்ப அவனுக்கு நம்பிக்கை இல்லை இவ்வளவு பெரிய இடம் கிடைக்கும். அவனுக்கு அந்த சொர்க்கத்தை கொடுத்து அவன் உள்ளுக்கு போய் பார்த்தானாக்க பூமியை போன்று 4 மடங்கு பெரிய சொர்க்கம் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்குமா. சுப்ஹானல்லாஹ். கடைசியா போற ஆளுக்கு பூமி மாதிரி 4 பூமி சொர்க்கம். அப்ப முதல்ல ரெண்டாவது மூணாவது போறவங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய விசாலம் அளவிடவே முடியாது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நினைத்து பார்த்திராத அளவுக்கு மிக விசாலமானது, மிக பெரியது சொர்க்கம். சொர்க்கத்துல சில பேரு மேல கீழேன்னு இருப்பாங்களா? மேல அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க அந்த ஹதீஸை. அந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. மேல கீழே இருப்பாங்களா? கீழே இருக்கிறனால அப்படியே மேல பார்ப்பார் அந்த சொர்க்கத்தை. அந்த சொர்க்கத்துல அவங்க அனுபவிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அப்படியே இப்ப நம்ம நட்சத்திரத்தை பார்க்கிறோம் இல்லையா, வானத்துல எவ்வளவு அழகா இருக்குது, இருட்டுல இருந்துட்டு நம்ம பீச்சில் மல்லாக்க படுத்து அப்படியே பார்த்தா கும்முன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அவன் பார்த்து ரசிப்பார்களாம். கீழே இருக்கிறவங்க ரசிக்கிறது மட்டும் இல்லாம சில பேர் போராமப்படுவார்களாம். என்ன சொர்க்கம் அது, நம்மளும் தான் சொர்க்கத்துல இருக்கிறோம், அது என்ன சொர்க்கப்பா என்று கீழே இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேசிக் கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் அறிவிக்கும் போது பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், யார சொல்லலாம், இந்த சொர்க்கம்லாம் கண்டிப்பா நபிமார்களுக்கு தானே கிடைக்கும். ஏன்னா கீழே இருக்க மனிதர்கள் பொறாமப்படுகிற அளவுக்கு இருக்குதுன்னா இந்த சொர்க்கம் நபிமார்களுக்கு தானே கிடைக்கும் என்று ஒரு சஹாபி கேட்கிறார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல இல்ல, அல்லாஹுவை அல்லாஹ் என்று உண்மையாக நம்பியவர்களுக்கும் அல்லாஹுவினுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நபிமார்களையும் அல்லாஹ்வினுடைய தூதர்கள் தான் என்று நம்பியவர்களுக்கும் இந்த சொர்க்கம் வழங்கப்படுகிறது. கொள்கையில உறுதியா இருந்தவங்களுக்கு, அல்லாஹ்வையும் ரசூலையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இந்த சொர்க்கம் வழங்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லிம் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்கள், சொர்க்கம் அவ்வளவு வித்தியாசமா அவ்வளவு விசாலமாக இருக்கும். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல இருப்பாங்களா? அப்போ ஒரு நாள் அல்லாஹ் ஜல்லஷானத்துல சொர்க்கவாசிகளே என்று அழைப்பானா. உடனே எல்லா சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும், யாரெல்லாம் என்ன விஷயம், நீ அழைச்சிருக்கியே, நீ ரப்பு என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நீ கொடுத்ததையெல்லாம் நாங்கள் திருப்தி கொண்டிருக்கிறோம், அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். நான் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன், இதெல்லாம் உங்களுக்கு போதுமா அப்படின்னு நல்லா கேட்பானா. யாரெல்லாம் என்ன நீ கொடுத்திருக்கிற, எவ்வளவு நீ இதுக்கு இன்பங்களை கொடுத்திருக்கிற, நீ கொடுத்திருக்கிறத நாங்க என்ன அனுபவிச்சே முடிக்கலையே, அவ்வளவு நீ கொடுத்திருக்கிறியே, நாங்க எப்படி அதை பத்தாதுன்னு சொல்ல முடியும் என்று இந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் பதில் சொல்லுவார்களா? அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, இல்லை இல்லை, நான் இன்னும் உங்களுக்கு முழுமையாக கொடுத்து விடவில்லை, இன்னும் கொடுக்க வேண்டியது கொஞ்சம் இருக்குது. அல்லாஹ் சொல்லுவானா, நான் இனி உங்கள் மீது கோபப்பட மாட்டேன், உங்கள் மீது என் திருப்தியை நான் வழங்குகிறேன், உங்களை நான் பொருந்திக் கொண்டேன். சஹாபாக்கள், பத்ரு சஹாபாக்கள் இருக்கிறாங்க இல்லையா, பூமியில இருக்கும் பொழுது அவர்களை தான் அல்லாஹ் தஆலா ரலியல்லாஹு அன்ஹும், நான் அவர்களை புரிந்து கொண்டேன், திருப்தி அடைந்து விட்டேன் என்று சொன்னான். அந்த பத்ரு சஹாபாக்களுக்கு கிடைத்த அந்த திருப்திய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு அந்த திருப்தியை நான் கொடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நான் அந்த மாதிரி உங்க மேல கோபப்படவே மாட்டேன், என்னுடைய அன்பை நான் உங்களுக்கு முழுமையா கொடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த சொர்க்கவாசிகள் அனைவரும் அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. நம்ம மேல நம்ம முதலாளி ஒருத்தர் இல்லை நம்ம அம்மா கோபப்பட்டுக்கிட்டே இருந்தாக்க நம்ம கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாவே தானே இருக்கும். நம்ம அம்மாவே கூப்பிட்டு, இந்த மாதிரிலாம் நான் உன் மேல கோபமே பட மாட்டேன்டா, இந்த மாதிரி நான் உன் மேல கோபமே பட மாட்டேன் அப்படி என்று சொல்லி நம்முடைய முதலாளியோ நம்முடைய தாயோ நம்முடைய தகப்பனாரோ சொன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு பிறகு அவங்க அதே போல கோபப்படாமலே இருந்துட்டா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொர்க்கம் அவ்வளவு வித்தியாசமானது, விசாலமானது. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.